ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, தம்பி நீங்கள் புதுசாக வந்து கம்பு வைக்கிற வீடியோ ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து வெட்டி விட்டுறதையும் அப்புறமா வெளியே கொடுத்தது இந்த மாதிரி வீடியோ தான் போட்டிருக்கீங்க, மருந்தடிக்கிற வீடியோ போட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து கம்பு எதுவும் புதுசாக வைக்கிற மாதிரி போடல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய கம்பு வந்து பாடு கம்பு போயிருந்து அதுக்கு அந்த இடத்துக்கு வந்து இப்போ புதுசாக வைக்கிறோம். இன்னைக்கு ஒரு வெரைட்டி வைக்கிறேன். அது வந்து பிஏ ரகம் அப்படிங்கிறத நம்ம வந்து வச்சிருந்த கேட் வாலில் ஒரு முருங்கை இல்லை, அதில் வந்து வைக்கிறேன். எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயிக்கும் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்படி வந்து உள்ளே கட்டணும். இப்போ எந்த அளவுக்கு குழி தோண்டி இருக்கோன்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் அளவு. இப்போ நம்ம சொன்ன குருணை மருந்து இதுதான், இப்படி தான் இருக்கும் குருணை மருந்து. இதை வந்து இப்படி ஃபுல்லாக பரவலாக போட்டுக்கிட்டோன்னா வேருக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. அடுத்தால பார்த்தீங்கன்னா நம்ம பதியம் வச்சதுலேருந்து எடுத்த கம்பு.
ஓகே, இப்போ நம்ம வந்து கம்பு வைக்கிறத பார்த்துருப்பீங்க எப்படி வச்சோம் அப்படின்ட்டு. நம்ம மண் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு மணல் தான். இதில் வந்து நல்ல ஒரு கல்லே இருக்காது, மணலாக இருக்கும். அதனால் வந்து இவ்வளோ ஆழம் தோண்டி இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அளவுக்கு அதிகமான காற்று அடிக்கும் சொல்ல மரம் சாயக்கூடாது. இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக இப்போ இப்படி வச்சுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட்டு வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோம். இது எத்தனை நாளில் தழுத்து நல்லபடியாக வருது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம போடுற குருணை மருந்து, பார்த்துருப்பீங்க.
இதுதான் வந்து வேர் பூச்சி, அப்புறமா அந்த வேர் பூச்சி, அப்புறமா நம்ம இந்த ஸ்ப்ரிங் புழு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்ப்ரிங் புழு எல்லாத்துக்குமே இது நல்லபடியாக கேட்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லெதல் லெதல்னாக்கி இது வந்து டிராக்டர் கம்பெனியில் வர்ற குருணை மருந்து. இதுக்கு பதிலாக வேப்ப புண்ணாக்கும் போடலாம். வேப்ப புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுறது இல்லை, நம்ம வந்து முழுக்க முழுக்க கெமிக்கல் தான் போட்டுட்ருக்கோம். வேப்ப புண்ணாக்கெலாம் போட்டோம்னா குறிப்பிட்ட டைம் தான் கேட்கும், அதுக்கு தாண்டி அது வேலை செய்ய மாட்டேங்குது. ஆனால் இதுன்னா குறைஞ்சது ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தாக்கு பிடிக்கும். அதுக்குள்ளே மரம் ஓரளவுக்கு நல்லா பெருசாக வந்துடும். அதனால தான் நம்ம இது போடுறது. இது தண்ணி எவ்வளோ கொடுக்குறேன் அப்படிங்கிறத டெய்லி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் வந்து கால் பண்ணி சொன்னதுனால அவங்களுக்காக ஒரு தெளிவான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து இனி இதுக்கு முன்னாடி நீங்கள் கம்பு வச்சவங்களும் சரி, இனி வைக்க போகிறவங்களும் சரி, இதே மாதிரி வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதா தெளிவாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இன்னும் நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் வந்து நிறையா போய் சேரும். சரி, ஓகே. இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு பதியம் வச்ச கம்பை வந்து எடுத்து வச்சிருக்கோம். இதுல இருந்து இனி எத்தனை நாளுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து தளிர் விடுது, புது தளிர் வருது அப்படிங்கிறத இனி அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு வச்ச ரகம் பார்த்தீங்கன்னா பிஏ ரகம் வச்சிருக்கோம். நாளைக்கு இன்னொரு இடத்துல நோவல் வைப்பேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் நாசிக்கு நிறைய வைக்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்க. சரி, ஓகே. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.